ஜீவா டுடே நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஒரு காணொலியில் RSS அபாயத்தை பற்றி நான் ஒரு கருத்து சொல்லியிருந்தேன். அதை மறுபடியும் இப்போ நினைவுபடுத்தி தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அண்மையில் வெளிவந்த தீர்ப்பு ஒன்றின்படி ஒன்றிய அரசு ஊழியர்கள் RSS அமைப்பில் உறுப்பினர்களாக சேருவதற்கு இருந்து வந்த தடை நீக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒன்றிய அரசில் வேலை பார்க்குறவங்க RSSல இருக்கலாம், உறுப்பினராக இருக்கலாம். சரி, இதை பற்றி நான் அன்றைக்கே பேசியிருக்கேன். இப்போ நான் அதை நினைவுபடுத்திக்கிறேன் உங்களுக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக இப்போது இன்னொரு செய்தி வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி செய்திகளையெல்லாம் யாரும் பரபரப்பாக பேசுவதில்லை, கவனிக்கிறதில்லை. ஆனால் ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த விஷயத்தை உடனடியாக நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் அவர்கள் மிகச் சரியாக இனங்கண்டு ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கிறார். முதல்ல அந்த செய்தி என்ன அப்படின்னு பார்ப்போம். அந்த செய்தி என்னன்னா, அதாவது ஒன்றிய அரசு உயர் மட்டத்தில் உள்ள பதவிகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பதவிகளுக்கு இப்போ உள்ள நிலையின்படி, இப்போ உள்ள நிலையை நான் முதல்ல சொல்லிடுறேன். அதாவது இப்போ ஒரு குரூப் டியில் சேரக்கூடிய ஒரு எம்ப்ளாய், சி டியை கூட விட்டுருங்க, குரூப் சி அப்படி சேரக்கூடிய ஒரு அலுவலர் அந்த துறை சார்ந்த தேர்வுகளை எழுதி அல்லது பணிமூப்பின் அடிப்படையில் உயர்வு பெற்று உயரதிகாரியாக வரலாம், அந்த துறையின் உயரதிகாரியாக வரலாம். இதில் ஒரு 10 வருடங்களுக்கு, 10-20 வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அந்த மாற்றம் என்னன்னு சொன்னால், 25% அத்தகைய உயர் பதவிகளை நேரடியாக துறைக்கு வெளியே இருந்து IAS முடிச்சுட்டு பரீட்சையெல்லாம் எழுதி பாஸ் பண்ணி வருவாங்க இல்லையா, அவங்கள டைரக்டாக ரெக்ரூட் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி அந்த 25%ங்கிறத அது தாண்டி இருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால், இப்போ ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு போனால் பெரும்பாலும் நேரடியான நியமனம் பெற்றவர்கள் தான் இருக்கிறாங்க. பணி நியமனம், பணிமூப்பின் வழியாக வர்றவங்களை பார்க்குறதுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கிறது. இது இப்போ உள்ள நிலைமை. இப்போ அதுலேயும் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த நேரடியான நியமனம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப உயர்மட்ட பதவிகளுக்கு உடனடியாக எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால், ஒரு துறையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்க வேண்டும் என்றால் அந்த துறை சார்ந்த அறிதல், அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி அதில் அவங்க எப்படி கை வைக்கிறாங்கன்னா, அதற்கு ஈடான இப்போ உதாரணமாக ஒரு CEO மாதிரியான ஒரு பதவி அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆணையர், இந்த மாதிரியான ஒரு உயர் பதவிகள்னு சொல்கிறோம் இல்லையா, செக்ரட்டரி, இந்த மாதிரியான உயர் பதவிகளை எடுக்கும்போது தனியார் நிறுவனங்களில் ப்ரூவ் பண்ணியிருக்கிறவங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது தனியார் நிறுவனங்களை வெற்றிகரமாக நடத்தி பாராட்டுதலுக்குரியவர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறவர்களை நேரடியாக அங்கிருந்து மற்ற ஒன்றிய அரசு பணிகளில் உயர் பதவிகளில் நியமிக்கலாம். இப்போ இது பாருங்கள், நான் சொன்ன ரூட் உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். முதலாவதாக அந்த துறையிலேயே பணிபுரிந்து அடிமட்டத்திலிருந்து மேலே அதிகாரியாக வருவது ஒரு பாதை. இரண்டாவதாக ஒரு பாதை இடையிலே புகுத்தப்பட்டது. அது என்ன பாதைன்னு சொன்னால், IAS தேர்வு எழுதியவர்கள் அவர்களை நேரடியாக இளநிலை அதிகாரிகளாக நியமிப்பது. இளநிலை அதாவது ஜூனியர் ஆஃபீஸர்ஸுங்கிற கேடர்னு வச்சுக்கோங்களேன், அதில் நியமித்து அப்புறம் அவங்க பணிமூப்பின் அடிப்படையாக உயர் அதிகாரிகளாக வருவது. இந்த சிஸ்டத்தில் இப்போ மூன்றாவதாக ஒரு உடைப்பை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். அது என்னன்னு கேட்டால், டைரக்டாக நான் ப்ரைவேட் செக்டார் மார்க்கெட்டில் இருந்து ஆள் எடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இதனை ராகுல் காந்தி உடனடியாக மிக நேரடியாக தெளிவாக எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் பொட்டில் அடித்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். நீங்கள் RSSஐ வைத்து ஒன்றிய அரசின் உயர் பதவிகளை நிரப்ப திட்டமிடுகிறீர்கள், RSSகாரர்களை அதிகாரிகளாக போடுவதற்கான திட்டம் இது அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட RSS ஊழியர்களுக்கு இருந்த தடை நீக்கப்பட்டதுங்கிற அதை எதிர்த்து நான் பேசிய காணொலியில் நான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறேன். அவங்க ஒன்றிய அரசை RSS மயமாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள் இல்லை, அதுக்கான வேலைகளை அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். அதாவது அவர்களுடைய முதல் இலக்கு கல்வியாக இருக்கிறது. இப்போ நீட்டு, என்ட்ரன்ஸு, க்யூட்டு, இது எல்லாமே எல்லா தேர்வுகளும் அவங்க இதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீட்டில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். நம்ம ஆட்களே கூட நீட்டு மொத மொத வந்தப்போ அந்த திறமை, அந்த தேர்வு முறை அப்படின்லாம் விளாவாரியாக பேசுனவங்கெல்லாம் எங்களுக்கு தெரியும். இன்றைக்கெல்லாம் அவங்களாம் முகத்தை எங்கே கொண்டு போய் வச்சுக்கிருவாங்கன்னு தெரியாது. ஏன்னா +2ல் 0 வாங்கின பிள்ளையால் இன்றைக்கி நீட் தேர்வு எழுதி வர முடியும். அது மட்டும் இல்லை, நீட் தேர்விலேயே ரொம்ப குறைவான மதிப்பெண்கள் பெற்று வருகிற மாணவர்கள் கூட பணம் இருக்கும் பட்சத்தில் அவர்களால் இன்றைக்கி டாக்டராக முடியும். இவ்வளோ ஒரு கேவலமாக கல்வியை சீரழித்து விட்டது நீட் அப்படிங்கிறது இன்றைக்கி வெளிப்படையாக தெரிந்துவிட்ட ஒரு விஷயம். சரி, இப்போ நம்ம நீட்டை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்னேன், கல்விக்கு அடுத்தபடியாக இந்த RSS திட்டமிடும் குழு எதை டார்கெட் பண்ணுதுன்னு சொன்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்ட்.
ஒன்றிய அரசின் அதிகாரமிக்க பதவிகளை தங்களுக்கு தேவையானவர்களை வைத்து நிரப்புவதற்கு. ஏன்னு கேட்டால், இந்த ஒரு நூற்றாண்டில் இந்த மண்ணில் ஒரு புரட்சி நடந்திருக்கிறது. அது தலைவர் பெரியார், டாக்டர் அம்பேத்கர் போன்றவர்களால் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதன் விளைவாக இன்னைக்கு உயரதிகாரிகளாக வருவதற்கு அரசு துறைகளுக்குள் நிற்கக்கூடியவர்கள் பட்டியலை பார்த்தால் அவர்களுக்கு வயிறு கலங்குகிறது. எனவே இந்த அதிகார மட்டத்திலே அவர்கள் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதையும் சட்டபூர்வமாக ரைட் ராயலாக செய்யணுங்கிறதுக்காக தான் இதை ஆங்கிலத்திலே லேட்ரல் என்ட்ரி அப்பாயின்மெண்ட் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது என்னன்னு கேட்டால், சமமாக வெளியே பணிபுரிந்து கொண்டிருக்கிற திறமையானவர்களை கார்ப்பரேட் செக்டாரிலிருந்து எடுத்து ஒன்றிய அரசு அதிகாரிகளாக போடப்போகிறோம் என்று சொல்கிறார்கள். இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு ரொம்ப பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியது என்னன்னா, கார்ப்பரேட்டுகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் இடையே ஏற்படக்கூடிய கூட்டு. அரசு அதிகாரிகள் தான் கார்ப்பரேட்டுகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய இடத்திலே இருக்கிறார்கள். அவங்கள ரெகுலேட் பண்ணுற இடத்துல இருக்கிறதே அரசு அதிகாரிகள் தான். இந்த அரசு அதிகாரிகளை அவர்கள் கார்ப்பரேட் செக்டாரிலிருந்து எடுப்பார்கள் என்று சொன்னால் நன்றாக யோசித்து பாருங்கள். கார்ப்பரேட்டுகளே நாங்கள் இங்கு ஒரு சம்பளம் உனக்கு மறைமுகமாக தருகிறோம், அங்கு ஒரு சம்பளம் நீ வாங்கி கொள்ளலாம் என்று தங்களுடைய ஆட்களை அனுப்பி வைப்பார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் எளிதாக புரியக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இங்கே என்னன்னு கேட்டால் இது எல்லாருக்குமே புரியும், ஆனால் யாருக்குமே அக்கறை இல்லை. இதையெல்லாம் இது எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படிங்கிறத நாம் இன்னும் உணராமல் இருக்கிறோம். ராகுல் காந்தி பேசி இருப்பது நமக்கு உண்மையில் ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தி. இன்னைக்கு அவர்கள் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் தங்களுடைய அதிகாரத்தை அவர்கள் தவறாக பயன்படுத்துவார்கள். அதில் அவர்கள் தயங்கவே மாட்டார்கள். அதை நம்ம நிறைய இடத்துல பார்க்கிறோம். இப்போ திரைப்படத்துறையினர் கூட தங்களுடைய திரைப்படங்களை, ஒரு முற்போக்கான படங்களை வெளியிட்டால், தயாரித்தால் அதை வெளியிட முன்னாடி ஒவ்வொருவரும் 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் போராட வேண்டியிருக்கு இந்த அதிகார வர்க்கத்துடன். உதாரணத்துக்கு சொல்கிறேன், சேக்குவாரான்னு ஒரு படம் வரப்போகுது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை அப்படின்னு பேர் வச்சதுக்கு அந்த பேரை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நான் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்கிறேன். அதாவது அவர்களை பொறுத்த வரைக்கும் நியாயம் என்பது முக்கியம் அல்ல. அவர்களுக்கு எது தேவையோ அதுதான் தர்மம், அதுதான் நியாயம். ஏனென்றால் மனு தர்மமே அப்படித்தானே. ஒரு தரப்பினருக்கான தேவைகள் எல்லாம் தர்மமாக எழுதப்பட்டன. அந்த தேவைகளை நிறைவேற்றுவது மற்ற சாதியினருக்கு தர்மமாக எழுதப்பட்டது. அதுதான் மனு தர்மம். அதே விதியைத்தான் அவர்கள் இன்று வரை கடைபிடிக்கிறார்கள். இந்த சூழல்ல நாம் இருக்கிறோம். ராகுல் காந்தி இதை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார். இந்தியாவின் ஒட்டுமொத்த முக்கியமாக பார்ப்பனர் அல்லாத சமுதாயங்களுடைய தலைவர்கள், அவர்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின தலித் சமூகம், எந்த பேர் வேணாலும் நீங்கள் சொல்லிக்கோங்க, ஆனால் அனைவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது, மிக அவசரமான கடமை. ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த குரலை உயர்த்தி பிடித்து இது போன்ற சதி திட்டங்கள் நிறைவேறாமல் இருக்க இவர்கள் ஆவண செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் அதிகாரத்தை அவர்கள் சொல்லுவது போல அவர்கள் அடைய நினைக்கின்ற அல்லது நிறுவ நினைக்கின்ற இந்து ராஷ்டிரம் என்பது இதுதான். அதிகாரத்திலிருந்து இந்த சமூகத்தினுடைய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை மீண்டும் நீக்கம் செய்து திருப்பி அவர்களை பழைய நிலைக்கு அனுப்புவதன் பெயர்தான் அவர்கள் நிறுவ துடிக்கிற இந்து ராஷ்டிரம். இது யாருக்கு புரிய வேண்டும் என்றால், இந்துக்கள் என்று தங்களை நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்டின் பெரும்பான்மையான அப்பாவி பொதுமக்களுக்கு புரிய வேண்டும். நாமெல்லாம் இந்து என்று சொல்லுவார்கள், ஆனால் அதிகாரம் என்று வருகின்ற பொழுது நீங்கள் சூத்திரர்களாகி விடுவீர்கள், பஞ்சமர்களாகி விடுவீர்கள், அவர்கள் உயர்ந்தவர்களாகி விடுவார்கள். அவர்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கும் எதையும் அடைவதற்கு. எவ்வளவு திறமை இருந்தாலும் பிறருக்கு தகுதி இருக்காது. அவர்கள் வரையறுக்கின்ற தகுதியில் நாம் வரமாட்டோம். அதற்கான சூழ்ச்சிகள் தான் ஒன்றன் பின் ஒன்றாக அரங்கேறுகின்றன. விழிப்புடன் இருப்போம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.